ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம ரெகுலராக பார்க்குற மாதிரி ஒரு பேக்கிங் வீடியோ இல்லை குக்கிங் வீடியோவோ இல்லாமல் இன்றைக்கி ஒரு பிளேஸுக்கு வந்து நம்ம ட்ராவல் பண்ணி போக போகிறோம். அதை நீங்கள் வந்து தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, எல்லார் மாதிரி எனக்கும் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோடு தான் வந்து அந்த பிளேஸுக்கு போயிருந்தோம். அதுதான் DMart. இது வந்து மதுரையில் உள்ள அவனியாபுரம் அப்படின்ற ஊரில் இருக்க ஒரு டிமார்ட்டுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் டிமார்ட்டுக்கு போகிறேன். நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து டிமார்ட்டை பற்றி ரொம்பவே பெருமையாக இவ்வளோ கம்மியாக இருக்கும் அவ்வளோ கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானுமே அதை நம்பி வந்து DMart அப்படி தான் இருக்குன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு நான் வந்து போயிருந்தேன். பட் ஆனால் டோட்டலி டிசப்பாயிண்டட்னு தான் சொல்லலாம். என்ன மாதிரி உங்களுக்கு ரொம்ப நாளாக DMart போகணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, DMart போகிறதுனால நம்மளுக்கு என்ன வந்து லாஸ் ஆகும் அப்படின்றத வந்து நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறதா டிமார்ட்டோட அப்பியரன்ஸு. இது பார்த்திங்கன்னா வெளியே அவுட்டர் ஏரியா வந்து கார் பார்க்கிங்கோட பார்க்கிங் ஏரியா நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் காரில் போகிறீங்க, வேறு எதுலேயோ ட்ராவலிங் வெஹிக்கிள்ஸில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறுத்துறதுக்கு நிறையாவே ப்ளேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ட்ராலி வந்து நம்ம கார் வரைக்குமே எடுத்துகிட்டு போய்க்கலாம். எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம திருப்பி வந்து அங்கே அந்த ப்ளேஸ்லேயே வைக்கணும்னு இல்லை, நம்ம அங்கேயே வந்து அப்படியே திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு ட்ராலி அங்கேயே வச்சுட்டு போயிடலாம். இதில் என்ன மைனஸ்ன்னு பார்க்குறீங்களா? இது வந்து காரில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ஓகேன்னு சொல்லலாம். பட் பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணி போகிறவங்க அவ்வளோ திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணாலுமே அது ஏன்னா இது வந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா ரேட் வந்து லெஸ் ஆகுது. ஸோ வந்து நம்ம பல்காக பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா டெஃபினெட்லி இது வந்து பார்த்திங்கன்னா கார் தான் நம்ம கொண்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா வேஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் அவ்வளோ திங்ஸையும் நீங்கள் கேரி பண்ணிட்டு வர்றதுங்கிறது அது வந்து கண்டிப்பாக முடியாத ஒன்று தான். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் கிராசரி சைடு போனோம். கிராசரி சைடு போனாலுமே அந்த திங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பருப்பு ஐட்டம் அது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம நார்மல் ஹோல்சேல் ஷாப்பை விட நம்ம லோக்கல் ஷாப்பை விடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருந்தது. நான் எல்லா ரேட்டும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு அங்கே போனால் ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும், எது வாங்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வந்து நிறைய வாங்கலாம். பிளாஸ்டிக் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸு அண்டு வந்து கிளாஸ் ஜாரு, கிளாஸ் ஜார்லேயே பார்த்திங்கன்னா ஸ்மால் சைஸ்லேருந்து லார்ஜ் சைஸ் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ வந்து அது ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்ஸ் ஐட்டமே பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம ஒரு ஹோல்சேல் ஷாப்பில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ ரேட் இருக்குமோ அந்த ரேட் தான் போட்டிருக்காங்க. ஸோ வந்து நம்ம பக்கத்தில் இருக்கவங்க டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறது ஓகே.
ரொம்ப பெரிய ஃபேமிலி, நாங்கள் வந்து எல்லாமே 5 kg 10 kgன்னு வாங்குகிறோன்னு சொல்கிறவங்களுக்கு கூட ஓகேன்னு சொல்லலாம். பட் ஆனால் நம்ம ரொம்ப தூரத்துலேருந்து இப்போ என்னை மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, DMartல எப்படி இருக்குமோ, நம்மளால் போக முடியலை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றுமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். நம்ம உள்ளூரில் இருக்க கடையில் வாங்கினாலே அது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். நம்ம ரெகுலராக வாங்கின கடையிலேயே. இங்கே உங்களுக்கு வேணும், என்றைக்காவது போகிறதுக்கு சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா plastic bottles and water bottles, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் ஒரு சில ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் இப்போ நியூ நட்டல்லா அதெல்லாம் பார்த்திங்கன்னா மற்ற வெளியில் பார்த்தோம்னா 250 260ன்னு MRP இருக்குது. இங்கே வந்து ஒரு 50-60 ருபீஸ் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ நான் பிக்சரில் காட்டுற மாதிரியே பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரே மாதிரி வீட்டை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா DMart வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி என்னை கேட்டிங்கன்னா நோன்னு தான் சொல்லுவேன். பட் ஆனால் இங்கே பேக்கிங்க்கு கூட அவங்க ஒன்றுமே தர மாட்டேங்கிறாங்க. நம்ம எல்லா திங்ஸையும் பார்த்திங்கன்னா அள்ளி போட்டுட்டு வர மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒருத்தர் போனீங்கனாலும் சமாளிக்கவே முடியாது கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இப்போ இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களோட டவுட்ஸை வந்து நான் கிளியர் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய சேனலை பார்த்ததுக்கு thank you.